எல்லோருக்கும் வணக்கம். ஃபைவ் பாயிண்ட் ஒனில் Prologic கான்செப்டில் பண்ணியிருக்கக்கூடிய இந்த ஆம்பிளிஃபையர் அடுத்த அப்கமிங் முழு வீடியோ தொகுப்பாக நம்ம சேனலில் வரப்போகுது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, எஸ்டிகேவோட மூணு ஐசி யூஸ் பண்ணியும் plus four transistor mono board பயன்படுத்தியும் பண்ணியிருக்கிறோம். அது என்ன ஐசி, என்ன டிரான்சிஸ்டர் டைப்பு, என்ன மாதிரியான போர்டு அப்படின்ற ஒரு சீக்ரெட்டான ஒரு கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ண போகிறேன். அவசியம் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதோன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா அவசியம் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி என்கொயரி பண்ண தயாராக இருங்க. Because உங்களுடைய ஒன் ஆடியோ சிஸ்டம் சிறப்பாக பெருமையோடு வழங்க போகிற இந்த வீடியோ உங்களுக்காக வந்துட்டுருக்கு. மிகவும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சிறப்பாக பார்க்கலாம். Thank you so much.